கடகராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். நீங்க நினைப்பீங்க கடகராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட கடகராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து கடகராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. கடகராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிருச்சு. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. வரக்கூடிய இந்த மே மாத இறுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அஷ்டம சனியால் நிறைய பாதிப்பு சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அது அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இன்னொரு 6-7 மாதங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல ஒரு ராஜயோகத்தை பெற போறீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய இந்த 2025 முடியறதுக்குள்ள அனைத்தும் பெறக்கூடிய ஒரு நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே அமைஞ்சிருக்குது. கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கடந்த 2.5 வருஷமாக சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையே வெறுத்து போய் வாழவே வேணாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இருந்தவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் கடகராசிக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தியாக இருக்காது. இது கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ ஒரு கம்பெனிக்கோ ஒரு மில்லுக்கோ வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்த்து ரொம்பவே வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த கடகராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையே வீட்டில் வந்துட்டு தான் இருந்திருக்கும். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிடுறாங்க. ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 32, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமல் இன்னை வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணையாக தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சுவாங்களா, இல்லை நண்பர்கள் தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க தான் நீங்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை ஏங்கிய கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது சாமி, 4 வருஷம் ஆகுது, 6 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல சாமி அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு சந்தேகம் இந்த மாதிரி வந்து அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து இதில் கேஸ்ட் வேற, வசதி இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி அதை தட்டி கழிச்சிருவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை ஓடும். உங்களுடைய பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியல, சொந்தக்காரங்க வீட்டில் எல்லா வீட்லையுமே ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போயும் புரளியும் பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த கடன் தான் மிகப்பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா நிறைய கடனால் நிறைய சிக்க தவிச்சிருப்பீங்க. எப்படியும் அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன், என்னால் வட்டியே கட்ட முடியல அப்படின்னு தான் நிறைய கடகராசிக்காரங்க சொல்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மூலமாக இந்த 2025 முடியறதுக்குள்ள நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. இதன் மூலமாக ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. இப்போ நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா அப்படிங்கிறது கடனாக கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதுக்கு இந்த வருடத்துக்குள்ள கடன் அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்களில் இந்த உடல் சார்ந்த பிரச்சனையால் பெரிதும் சிரமப்பட்டு தொந்தரவு அனுபவிச்சவங்க வந்து கடகராசிக்காரங்க. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க, 2000 3000 செலவாயிட்டே இருக்கும். அம்மா உடம்பு சரியில்லை, அப்பா உடம்பு சரியில்லை, மனைவி உடம்பு சரியில்லை, குழந்தைகள் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையால் பண விரயம் வந்து கடகராசிக்காரங்களை தான் பெரும்பாலும் அதிகமாகவே விரயமாயிட்டு இருக்கு. இது அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது.
வருடத்துக்குள்ள முடிஞ்சு அடுத்த வருடத்துக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய போறக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அருமையாகவே உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் ஒருவர் வரப்போகிறார். அந்த நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரர்களாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் வந்து போக போகிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது கடகராசிக்காரங்க ஒரு நிலையற்ற நிலைமையில தான் இருக்கிறீங்க, ஒரு தடுமாற்றத்தோடையே செயல்பட்டு இருக்கிறீங்க. இந்த நபர் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல ஒரு வழிகாட்டுதலோட இந்த நபர் அப்படிங்கிற செயல்பட போகிறார். கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற பாதைக்கு இந்த நபர் நிச்சயமாக கடகராசிக்காரங்களாம் அழைச்சிட்டு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறார்.